ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என் பையனுக்கு புதுசாக சைக்கிள் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அம்பத்தூர் ஓட்டியில் இருக்க சைக்கிள் ஷாப் தான் வந்திருந்தோம். இங்கே வந்து ஓனாக மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க. இங்கே வாங்கினா கொஞ்சம் நல்லா குவாலிட்டியில் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு டேரெக்டாக இங்கே வந்திருந்தோம். அவனோட சைஸ்க்கு ஏற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா சைக்கிளே கிடைக்கவே இல்லை. ஒன்று வந்து ரொம்ப சின்னதாக இருக்குது, இல்லைனா ஹைட் வந்து பெருசாக இருக்குது. அவனோட சைஸ்க்கு ஏற்ற மாதிரி சைக்கிள் வந்ததுமே கால் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இவன் சைக்கிள் புதுசாக வாங்கினா கூட எப்படியும் பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் பத்து நாள் வந்து இன்ட்ரெஸ்ட்டாக ஓட்டுவான். கண்டிப்பாக வந்து அதுக்கப்புறம் அப்படியே எடுத்து வச்சிருவான், நல்லா தெரியும். இருந்தாலும் குழந்தை ரொம்ப ஆசையாக கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் வாங்கலான்னு போயிருந்தோம். கண்டிப்பாக அவனுக்கு வாங்கி கொடுத்துடணும் அப்படின்னு தான் பிளானில் இருக்குது. இன்றைக்கி லன்ச் வந்து பார்த்தீங்கன்னா மீன் குழம்பும் மீன் ஃப்ரையும் தாங்க செஞ்சுருந்தேன். இது வந்து சூப்பரான வவ்வால் மீன். இது நல்லா ஃப்ரெஷ்ஷான மீன் கிடச்சிது. இன்னைக்கு காலைல மார்க்கெட் வந்து போயிருந்தாங்க, மீன் மார்க்கெட்டுக்கு. மீனே சுத்தமாக இல்லை, இந்த ஒரு மீன் தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு இது வாங்கிட்டு வந்திருந்தாங்க. நல்லா மாங்காய் போட்டு மீன் குழம்பு வச்சு சாப்பிட்டு முடிச்சாச்சு. என்னோடய வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நான் நோ வீடியோ போட்டேன்னா உங்களுக்கு இமீடியட்டாக நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். பாய் ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு இன்னொரு நல்ல vlogல பார்க்கலாம்.